குடியாத்தத்தில் நெசவாளர்களுக்கு வங்கி மூலம் வழங்கப்படும் கூலியை ரத்து செய்ய கோரியும் ஓய்வூதியத்தை உயர்த்தி தரக்கோரியும் காங்கிரஸ் நெசவாளர் அணி மற்றும் கைத்தறி நெசவாளர் சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் பலமனேரி சாலையில் உள்ள அரசமரம் அருகே வேலூர் மாவட்ட காங்கிரஸ் நெசவாளர் அணி மற்றும் வேலூர் மாவட்ட கைத்தறி நெசவாளர் சங்கம் இணைந்து மூன்றம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் நெசவாளர்களுக்கு வங்கி மூலம் வழங்கப்படும் கூலியை ரத்து செய்து கையில் ரொக்கமாக வழங்க வேண்டும் எனவும், கூட்டுறவு சங்கங்கள் வழங்கப்படும் பென்ஷனை பாண்டிச்சேரி மற்றும் ஆந்திர மாநிலங்களில் உள்ளது போல் நெசவாளர்களுக்கு ஆயிரத்து இருநூறு ரூபாயிலிருந்து ஐந்தாயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்க வேண்டும் எனவும், கங்காதர சுவாமி நகராட்சி நடுநிலை பள்ளியை உயர்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்தி தர வேண்டும் ஆகிய மூன்றம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் வேலூர் மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் நெசவாளர் அணி மாவட்ட தலைவர் ஜெயவேலு மற்றும் வேலூர் மாவட்ட சிஐடியு கைத்தறி நெசவாளர் சங்க செயலாளர் லெனின் மற்றும் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
குமார், சிஐடி கைத்தறி நெசவாளர் சங்கத்தினுடைய சட்ட ஆலோசகராக இருக்கிறேன். இன்றைய தினம் சிஐடி சங்கத்தின் சார்பாகவும் காங்கிரஸ் நெசவாளர் சங்கத்தின் சார்பாகவும் இன்றைக்கு ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கிறோம். முக்கியமான கோரிக்கை என்னவென்று சொன்னால், குடியாத்தம் கங்காதர சுவாமி தெரு தெருவில் இருக்கக்கூடிய நகராட்சி நடுநிலைப் பள்ளியை உயர்நிலைப் பள்ளியாக உயர் தரம் உயர்த்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை. கைத்தறி நெசவாளர்களுக்கு கூட்டுறவு சங்கங்களிலே கொடுக்கக்கூடிய கூலியை காசோலையாக வழங்குகிறார்கள். அதை மாற்றி ரொக்கமாக கொடுக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை. கைத்தறி நெசவாளர்களுக்கு இப்போது தரக்கூடிய ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் பென்ஷனை ஐயாயிரம் ரூபாயாக உயர்த்தி தர வேண்டும் என்ற கோரிக்கை. இந்த மூன்று கோரிக்கை வைத்து இன்றைக்கு இரண்டு சங்கங்கள் சார்பாக இன்றைக்கு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னிட்டு நூற்றுக்கணக்கான தொழிலாளிகள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். தமிழக அரசை உடனடியாக எங்கள் கோரிக்கையை நிறைவேற்றி தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
உங்கள் பேருங்க?
சம்பத்குமார், வழக்கறிஞர், சிஐடி சங்கத்தினுடைய சட்ட ஆலோசகர்.